ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. இது என்ன யூடியூப்பில் கமெண்ட்ஸா அப்படின்னா இல்லைங்க. நான் இன்றைக்கி விஜய் கேரக்டர் பார்க்கும்போது ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி எவ்வளவோ விஜய் இருப்பாங்களே அப்படின்னு தோணுச்சு. காரணமே இல்லாமல் நம்ம ஒருத்தரை நேசிச்சிருப்போம் நம்ம வாழ்க்கையில், பணத்திற்காகவோ வேறு ஏதோ தேவைகளுக்காகவோ அந்த நேசத்தை உடைக்கிறதுக்கு நமக்கு தெரியாமையே பிளான் பண்ணி இருந்திருக்கலாம்ல. எவ்வளவோ விஜய், நம்ம அந்த காவேரின்னு ஒரு கமெண்ட் பார்த்த மாதிரி எவ்வளவோ விஜய், எவ்வளவோ பசங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் பிரேக்கப் ஆகி அதை வெளியிலையும் சொல்ல முடியாமல் வீட்டிற்காக வாழ்ந்திருக்கலாம், வாழ்க்கையே இல்லாமையும் இருந்திருக்கலாம்ல. எங்கள் ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் இது கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரான விஷயமா நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் எல்லோரும் அமைதியாக இருக்காங்க, பொண்ணுங்களெல்லாம் ஒழுங்கா நல்லா வச்சுக்கிறாங்க அப்படிலாம் பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் பாய்ஸும் பாவமானவங்களும் இருக்காங்கங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் ஒரு பணத்துக்காக நம்ம வாழ்க்கையை டார்கெட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் இப்படி குறிப்பிட்டு சொல்கிறேன்னு நினைக்காதுங்க, பட் இது என்னுடைய ஒப்பீனியன், நான் ஹானஸ்ட்டாக ஃபீல் பண்ண விஷயம். எவ்வளவோ பசங்களோட வாழ்க்கையில் அவங்களுடைய அக்காவோ இல்லை தங்கையோ அந்த பணத்திற்காகவே அவங்களோட மனைவியோடவோ இல்லை இந்த லவ் பண்ணுற விஷயங்களையோ பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து அவங்களுக்கு டஃப் கொடுக்குறாங்க. ஏங்க, நம்ம கூட பிறந்தவங்க தானே, நம்ம கூட இருந்தவங்க தானே, சின்ன வயசுலேருந்து இப்போ நான் பிரணவ் ஒரு ஒரு டூ இயர்ஸில் இது பண்ணும்போதே எவ்வளோ அவங்க கூட நம்ம ஃபீல் ஹாப்பியாக இருக்கும். ஸோ இருபது இருபத்தஞ்சி வருஷம் நம்ம கூட இருந்த ஒருத்தர், ஒரு நட்பு மாதிரி இல்லையா, அவங்களோட வாழ்க்கையில் ஏங்க டெஸ்ட் பண்ணணும் நிறைய பேர். இது எவ்வளையோ பெண்களுடைய வாழ்க்கையில் அவங்க அவருடைய அக்கா இருக்காங்களே, தங்கை இருக்காங்களே அப்படின்ட்டு ரொம்ப புலம்பி அப்பா பாப்பா ஒன்றுமே இருக்காதுங்க. ஒரு ஆயிரம் ரூபாயா இருக்கும், ஒரு பத்தாயிரம் ரூபாயா இருக்கும், ஒரு லட்ச ரூபாயா இருக்கும். நான் எப்பயுமே சொல்கிறது என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் என்னைக்கோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு லட்ச ரூபா நம்ம ஏமாந்துருப்போமா இல்லையா, ஒரு அமௌண்ட் ஒரு பத்து ரூபாயாச்சும் ஏமாந்துருப்போம்ல, அந்த மாதிரி நினச்சிட்டு போகாமல் போட்டு அவங்கள யாரையோ ஒருத்தரை டார்ச்சர் பண்ணுறது. இதில் அந்த பசங்க ரொம்ப ரொம்ப பாவம். இந்த மாதிரி லவ் பிரேக்கப் ஆகி இந்த பணத்துக்காக இந்த சித்தப்பா கேரக்டர் மாதிரியே அக்கா கேரக்டர், தங்கச்சி கேரக்டர், இல்லை சித்தப்பா கேரக்டர், ரிலேட்டிவ்ஸ் கேரக்டர், இது மாதிரி அந்த பசங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் ட்விஸ்ட் அடிச்சிருக்காங்க. ரொம்ப ஸ்மார்ட்டாக விஜய் மாதிரி அந்த விஷயங்களை கவனித்து வந்து பக்குவப்பட்ட பசங்களும் இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியலன்னு புலம்பிட்டு இருக்க பசங்களும் இருக்காங்க. பட் கடவுள் வந்து எல்லாத்துக்குமே எல்லாமே கொடுப்பாருங்க. எப்படி சொல்கிறதுன்னா, நீங்கள் தவறாகவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கர்மான் இருக்குது, நல்லது பண்ணிங்கன்னா புண்ணியம்னு இருக்குது, அவ்வளோதான். சும்மா இன்றைக்கி நான் விஜயோடைய க காட்சிகளை பார்க்கும்போது அந்த பையன் பாவம் தானே, என்ன பண்ணான், அந்த பிள்ளைய உசுறு உசுராக லவ் பண்ணான், அவனுக்கு தெரியாமல் இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்த நினச்சேன். இப்போ விகா ஃபேன்ஸ் மைண்ட் வைஸு அவங்க அப்படி பண்ணதுனால தானே காவேரி வந்தாங்க. இருக்கட்டுங்க, விஜய் அதில் அட அடைஞ்ச பெயின் ஒன்று இருக்குல்ல, அதை பற்றி பேசணும் இல்லையா அப்படிங்கிறதான். வாழ்க்கையில் அவர் நல்லா இருந்தார், சரியாக இருந்தார், அவரோட சைடில் எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறனால அந்த தூய மனசுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு தான் காவேரி. கரெக்டாக அவர் வந்து எந்த ஒரு தப்புமே பண்ணலை, அதனால் அவருக்கு காவேரி கிடைச்சாங்க. அவர் வந்து தப்பு பண்ணவர் ஒருத்தர் வீட்டில் இருந்தார், அவர் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டார், ரைட்டா. இதுலேயும் வெண்ணிலா எதுவுமே தெரியாத ஒரு பர்சன் அவங்களும் சில விஷயங்கள் கடந்து போக போகிறாங்க அப்படிங்கிறது தான். எனிவேஸ், தப்பு செஞ்சால் ஒரு நாள் அதனுடைய தண்டனை அனுபவிப்போம். தவறே செய்யலினா நமக்கு ஒரு அழகான விஷயம் கிடைக்கும். இதுதான் விஜய்க்கு காவேரி கிடைச்சிது. இதை நான் பிளான் பண்ணியே பேசலைங்க. இது ரியல் விஜயின் கதை அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டு நான் பேசினேன். எனக்கே இப்படி தோணுது ஆச்சரியமாக இருக்குது. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். யாரோட வாழ்க்கையிலையுமே இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிடாதீங்க. பணம் நிச்சயமாக பெரிய விஷயம் கிடையவே கிடையாது. மன திருப்தி அப்படிங்கிறது அன்பினாலையும் நம்ம ஒருத்தருக்கு செய்கிற ஹெல்ப்னாலையும் இருக்குது. ஹர்ட் பண்ணுறதுனால கிடைக்கவே கிடைக்காது. ஸ்டேடியம்.